எங்கேயாவது பிற சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்தி பேசி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அரசியல்வாதிகளே அப்படிதான் சார் நடந்துக்கிறாங்க.
இல்லை, அரசியல்வாதிகள் வந்து அது ஓட்டுக்காக வந்து சிலர் வந்து தூண்டி விடலாம். இப்போ இவங்க
இப்ப திருமா அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணல, கவினுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாருல.
கவின் சப்போர்ட் பண்றாரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொது கட்சியும் பெறா ஊழல் செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு பயமாகவும் இருக்கும். அதே நேரம் அது வந்து தவறாக பயன்படுத்துகிற கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு வழக்கு ஏதோ ஒரு வழக்கு பதிவு பண்ணி மறுபடியும் அவரை 30 நாள் சிறையில் வச்சு அந்த பதவியை பறிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தை பொறுத்தளவுக்கு அது வரவேற்கக்கூடியது தான்.
இது வரவேற்கக்கூடியது அப்படின்னா வந்து அனைத்து கட்சியுமே வந்து உள்ள போயிடுவாங்களே.
இல்லை, அது நமக்கு என்ன இருக்குது? அப்போ நேர்மையானவர்களாக வந்துருவாங்கல்ல. ஏற்கனவே அவங்க அரசு அனுமதி வாங்கி தான் அந்த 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 பகுதியில் கூட்டம் நடத்துவாங்க. நடத்திட்டு இருக்கிறப்ப ஆம்புலன்ஸு காவல்துறை என்ன பண்ணுது, அந்த பகுதி இல்லாமல் வேற மாற்று வழி ஏற்பாடு பண்ணி கூட கொடுக்கலாம். இது ஏதோ திருப்பியும் அந்த வேண்டுமென்றே அந்த மாதிரி பண்ணுறாங்களோன்னு ஒரு சந்தேகம் எழத்தானே செய்யுது.
வேண்டுமென்றே செய்யக்கூடாது.
தொடர்ச்சி ஒரு நாள் வந்துன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தொடர்ச்சியாக அவர் போகிற கூட்டங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆம்புலன்ஸு குறுக்க வர்றப்ப அது வேணும்னே செய்கிற மாதிரி தானே சிந்திக்க வேண்டியது.
இல்ல, ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அதை அவங்கள பொறுத்தளவுக்கு அது சின்னது என்ன பெருசு என்ன, அவங்கள பொறுத்தளவுக்கு அது ஏதோ ஒரு மன ரீதியாக அவங்கள வந்து ஒரு அச்சுறுத்துறது, இல்லைன்னா அந்த கூட்டத்தை சலசலப்பு ஏற்படுத்துறது. அப்புறம் அது கோவப்பட்டு எடப்பாடியார் ஏதோ சொல்லிட்டாரு என்னப்பான்னு சத்தம் போட்டார் இல்லையா, அது மாதிரி அதை வந்து பெருசாக வந்து எடப்பாடி இப்படி கோவப்படுறாரு அப்படின்ற மாதிரி.
மா சுப்பிரமணியம் சொல்லியிருந்தாரு, நாவடக்கம் தேவை, இதெல்லாம் ஒரு பேச்சா ஒரு தலைவருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ம் ம் இல்லை இல்லை, திமுகவெல்லாம் நாவடக்கத்தை பற்றியே பேச வேண்டியதில்லை.
ஹலோ, சொல்லுங்கள்.
புதிய தலைமுறைங்களா?
ஆமாம் சார்.
வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பிபின்.
ம், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆம்புலன்ஸ் அசோசியேஷனில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேங்க.
சரி சரி சார்.
அதாவது நான் ஒரு லெட்டர் பேடு கொடுத்ததா சொல்லி நீங்கள் நியூஸில் விசிபிள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ,
அதாவது இந்த நேற்று இந்த இபிஎஃப் இது நடந்தது பார்த்தீங்களா, அதில் கண்டனம் தெரிவித்த சொல்லி நான் கொடுக்கவே இல்லைங்க.
ஓகே ஓகே சார். ஆ, ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். ஆ,
யார் கொடுத்தா சொல்லி போடுறீங்க நீங்கள்? என்னோட பேர் அதில் யூஸ் ஆகிருக்குது.
அப்படிங்களா சார்? நான் கேட்குறேன் சார். ரிப்போர்ட்ரு இங்கே கொடுத்துருந்தாங்க, வந்தது தான். நான் என்னென்னு பார்த்துட்றேன் சார்.
ரிப்போர்ட்டர் யாருங்க?
நான் உங்களுக்கு பேசிவிட்டு இந்த நம்பருக்கே வரேன் சார்.
சரி, கூப்பிட்டு நான் கொஞ்சம் பேசிட்டு லைனில் வாங்க.
ம்.
ஒரு தேர்தலை சந்திச்சு ஒரு இவ்வளோ வாக்கு வங்கி வாங்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் நம்ம அது எதிர்கட்சியாக வர்றாரு, இல்லை ஒரு 4 எம்எல்ஏ வர்றாருன்னு பேசலாம். இது வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இடைத்தேர்தல் நிறையா வந்துச்சு.
தன்னுடைய பலத்தை நிரூபிக்கல.
இது வரைக்கும் பலத்தை நிரூபிக்காத ஒருத்தரை வந்து நீங்கள் எதிர்கட்சியாக ஒரு பலமுள்ள எதிர்கட்சி இருக்கிறப்ப விஜயை கொண்டாந்து நீங்கள் எதிர்கட்சியாக நிப்பாட்டி வந்துருவாருன்னு சொல்கிறதே அது ஒரு தவறான செய்தி தானே, ஒரு பொய்யான தானே.
கவுண்டச்சி குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் செட்டியார் பெண் குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் தேவர் பெண் குடும்பம் நடத்தட்டும். இதுதான் அவர்களுக்கு நான் தருகிற பதிலடியாக இருக்க முடியும்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கொங்கு மக்கள் முன்னணி கட்சியினுடைய தலைவர் ஆறுமுகம் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கேஸ் இன்னைக்கு வந்துச்சு, ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்தது அப்படின்னா ஒரு 2 நாள்ல தான் பேசுவாங்க, அதுக்கப்புறம் மூடி மறைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அதே போலதான் நம்ம வந்து கவின் செல்வ கணேசனுடைய வழக்கு இப்போ வரைக்கும் அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறியாக இருக்கு. இது உண்மையாலுமே ஆவணப்படுகொலையா, இல்ல சாதி வெறி கொலையா, இல்ல வந்து 2 குடும்பத்திற்கும் இல்ல உள்ள கொலையா, அது என்ன ரேஞ்சில் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இதை பொறுத்தளவுக்கு இரண்டு குடும்பங்களுக்குள்ள இரண்டு பேர் வந்து காதல் செய்கிறதா சொல்கிறாங்க. செஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பிரச்சனையை இந்த மாதிரி எந்த சம்பவங்கள் நடந்தாலும் அது ஒரு ஆணவ கொலையாகவும், அது ஏதோ ஒரு சாதி வெறி கும்பல் செஞ்ச, சாதி வெறி பிடித்தவங்க செஞ்ச மாதிரின்னு சொல்லி தான் அது பரப்புரை பண்ணுறாங்க. இதே எல்லா சமூகத்திலையும் எல்லா சாதியிலையும் தலைவர்கள் இருக்கிறாங்க. எந்த சாதி தலைவர்களாவது எந்த கூட்டத்திலேயாவது எந்த மேடைகளையாவது பிற சாதி சார்ந்தவங்களை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டனை விட்டு கவுண்டச்சியை கட்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா மற்ற பிற சாதியினர் வந்து சரக்கு இல்லை மிடுக்கு இல்லை, அப்படி அந்த மாதிரி எந்த சாதி தலைவரையாவது வந்து பிற சாதி தலைவர்கள் வந்து மேடைகளில் வந்து அந்த மாதிரி எதுவும் பேசுகிறாங்களா? பேசுகிறது கிடையாது. பேசுகிறவங்களே அவங்க தான் பேசி வன்முறையை தூண்டுறதே அவங்க தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வன்முறைகளை தூண்டுறதே அவங்க தான் பண்ணுறாங்களே தவிர எந்த தலைவர்களும் அப்படி பேசுறதில்ல. இப்போ நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கணும், தமிழர்களை ஒன்றிணையணும்னு அப்படி சொல்லி தான் பேசிகிட்டு இருக்கிறோமே தவிர, இவங்க ஒரு சின்ன காரணத்துக்காக அந்த இப்படி தவறுதலாக பேசுறது அந்த மாதிரி வந்து அவங்க தான் வந்து அந்த உணர்ச்சியை தூண்டி விட்டு இளைஞர் ஒரு சில எல்லா சமூகத்தில் எல்லாருமே வந்து அப்படி பண்ணுறது கிடையாது. ஒரு சிலர் இன்னும் சொல்லப்போனால் காதல் திருமணங்களை அரசே அங்கீகரிக்குதே, அப்போ அரசே பாதுகாப்பு கொடுக்குது. அந்த மாதிரி சில திருமணங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து இப்படி ஒரு சில தவறுகள் நடக்கிறனால இப்போ நம்ம வந்து அதை ஆதரிக்கலை. அது ஆணவ கொலையாக இருந்தாலும் அது வந்து கொலைங்கிறத நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படி வந்து இளைஞர்களை தூண்டி விடுற தலைவர்களை முதல்ல கட்டுப்படுத்தணும். சாதி உணர்வோடு இளைஞர்களை தூண்டி விடுற தலைவர்களை கட்டுப்படுத்தணும். நீங்கள் பிற சமூகத்தில் இப்போ எல்லா சமூகத்தை சாதியிலையும் தலைவர்கள் இருக்கிறாங்க. எங்கள் சமூகத்திலே கொங்குவேளாளர் கவுண்டர் சமூகத்திலே இப்போ ஈஸ்வரன் இருக்கிறாரு, தனியரசு இருக்கிறாங்க. எந்த கூட்டத்திலேயாவது பிற சாதிகளை பற்றி அவங்க வந்து வம்பிழுக்கிற மாதிரி சண்டை போடுற மாதிரி பேசி என்னையா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கோம். எந்த நிகழ்வுலையும் பாருங்கள், கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகம் முழுசாக ஆதரவு கொடுத்து கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பொருளாதாரத்தை செலவு பண்ணி பெரிய அளவில் ஈஸ்வரனை வளர்த்து விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கூட அவர் என்ன பண்ணுறாரு, அருந்ததியருக்கு 3% கொடு, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு தான் பேசுகிறாரு. அப்படி பொதுவாக தான் சிந்திக்கிறாங்க.
இப்போ நீங்க பொதுவாக சிந்திக்கக்கூடிய தலைவர்களை சொல்றீங்க சார். இப்ப ஹரிநாடார் அவர் வந்து எப்பவுமே அவருடைய பெயரே வந்து நமக்கு தெரியும். ஆனா அவர் வந்து அஜித் கொலை வழக்குல அவர் வந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா தலித் மக்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணார் இந்த கவின் கொலை வழக்குல. ஆனா அஜித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா சொந்த ஜாதிக்காரனுக்கே வந்து அவர் சப்போர்ட் பண்ணல. இந்த வழக்கை மட்டும் அவர் எடுத்து பேசுவதற்கு காரணம் என்ன?
இல்லை, அவர் வந்து அஜித் கொலை வழக்கு தீவிரமாக வந்து அதை நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லா சமூகம் அஜித் கொலை வழக்கு அவர் ஒரு நாடாரை பார்க்கல, அஜித்தை வந்து ஒரு நாடாரை எல்லாரும் பார்க்கல, எல்லா தமிழ் சமூகமும் அந்த கொலையை வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம், எல்லாரும் கண்டனம் தெரிவித்தோம். தொடர்ச்சியாக வந்து அது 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 தவறு செய்து வரும்போது நம்ம வந்து வழக்கு பதிவு சொன்னோம், உரிய தண்டனை வழங்கணும், அதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
இப்போ கவின் கொலை வழக்கை பொறுத்தளவுக்கு அவர் என்ன மனநிலையில் பேசினார் நமக்கு தெரியாது.
ஏன் சார் இப்போ வந்து அரசு சைட்ல வந்து செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து லாக்அப் டெத் அரசு செய்தால் அது வந்து தவறுன்னு சொல்றீங்க. அப்ப மக்கள் செஞ்சாலும் அது தவறு தானே?
இல்லை, நம்ம யார் இப்போ நம்ம கவின் கொலை வழக்கு வந்து நம்ம நியாயப்படுத்தலையே, கவின் கொலை வழக்கு நியாயப்படுத்தலையே இல்லை.
ம். இல்ல அவர் பேசுறதை தான் நான் சொல்றேன்.
இப்போ கவின் கொலை வழக்கை பற்றி அவர் பேசுறது அது என்ன மனநிலையில் பேசினார் எனக்கு தெரியாது.
ம். நீங்க அந்த ஜாதி பொண்ணை வந்து விரும்பி இருக்க கூடாது கவின், இல்லைன்னா நீங்க உயிரோட இருந்திருப்பீங்க.
நம்ம
உங்களுக்கு அந்த ஜாதியில மட்டும்தான் வந்து பொண்ணு வேணுமா?
இல்லை
உங்களுக்கு அந்த ஜாதி பொண்ணு தான் வேணுமா? ஏன் உங்க ஜாதியில பொண்ணெல்லாம் கட்ட மாட்டியா நீ? வேறு ஜாதி பொண்ணை தான் நீ வந்து விரும்புவியான்னு அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக அவருடைய பேச்சே வந்து சர்ச்சையாக இருந்தது.
இல்லை, அதுதான் உங்களுக்கு முன்னாடி உதாரணமாக சொன்னேன் நான். இப்போ நீங்கள் அவங்க தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்கன்னா, பிற சாதி அமைப்புகள் வச்சுருக்கிறவங்க வந்து அப்படி சொல்கிறது இல்லை. இதை வம்பா வந்து பேசுகிறத யார் பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க தான் அப்படி வம்பு இழுக்கிறப்ப இளைஞர்களுக்கு என்ன உணர்ச்சி ஏற்படுத்துறதான அது. இப்போ ஒரு சமூகம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம், அவங்க வந்து அதை என்ன சொல்கிறாங்க, எந்த சாதி சங்க தலைவராவது நீங்கள் சொல்லுங்கள், எந்த கூட்டத்திலேயாவது வந்து பிற சாதி பற்றி ஏதாவது அவமானம் பேசுனது இருக்குங்களா? சாதி தலைவராக நாடக சங்க தலைவராக இருக்கட்டும், தேவர் சங்க தலைவராக இருக்கட்டும், கவுண்டர் சங்க தலைவராக இருக்கட்டும், எங்கேயாவது பிற சமூகத்தை வந்து அசிங்கப்படுத்தி பேசி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அரசியல்வாதிகளே அப்படிதான் சார் நடந்துக்கிறாங்க.
இல்லை, அரசியல்வாதிகள் வந்து அது ஓட்டுக்காக வந்து சிலர் வந்து தூண்டி விடலாம். இப்போ இவங்க
இப்ப திருமா அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணல, கவினுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாருல.
கவின் சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொது கட்சியும் அவரே ஒரு சாதியின் அடிப்படையில் தான் கட்சி நடத்தினார். அவரே என்ன சொல்றாரு, அவர் ஒரு தேர்தலை சந்திக்கிற ஒரு அரசியல்வாதி.
ம்.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு, பிற சாதி பற்றி பேசுகிறப்ப என்ன சொல்றாரு, இவனுக்கு எல்லாமே பொம்பளை சமாச்சாரம் தான் அப்படித்தான் அவர் பேசுகிறாரு. இவங்களுக்கு எல்லாமே பொம்பளை சமாச்சாரம் தான், இவங்களுக்கு சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால பிள்ளைகள்லாம் எங்களை தேடி வருதுன்றப்ப அதை பார்க்குற பிற சமூக இளைஞர்களுக்கு என்ன தோணும்?
ம்.
நம்ம சமூகத்தை வந்து பேசுகிறப்ப என்ன ஆகும், எல்லாரும் கேட்டுட்டு இருக்குவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அப்போ ஒரு சிலர் உணர்ச்சி புறத்தில் சில தவறுகள் நடக்கத்தானே செய்யும்.
இப்போ அஜித்தினுடைய வழக்குல நேத்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. கோர்ட்டு சொன்ன மாதிரியே சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு சிபிசிஐடி. இப்போ கவினுடைய வழக்கும் வந்து சிபிசிஐடிக்கு மாட்டினாங்க. ஆனா இப்போ வரைக்கும் என்ன நிலையில இருக்குன்னு தெரியல. ஒரு சங்கத்தினுடைய தலைவர் உங்களுக்கு ஏதாவது செய்திகள் தெரியுமா?
இல்லை, இப்போ கவினை பொறுத்தளவுக்கு இறந்ததுக்கப்புறம் அதை அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்க அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க. அவருடைய தம்பி கைது பண்ணியிருக்காங்க. அவரும் சிறையில் இருக்கிறாரு. வழக்கு விசாரணையில் இருக்குது. சிறையில் தான் இருக்காங்க இன்னும். அந்த அளவு தான் இருக்குது. நீ அடுத்த கட்டம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. சிபிசிஐடி விசாரணை கேட்டிருக்கிறாங்க. இன்னும் அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அது குறித்து
சீமானை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவருடைய பேச்சுக்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம திராவிட கட்சிகளை எதிர்ப்பதாக இருக்கும். ஆனா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சீமான் அவர்களுடைய பேச்சு ஸ்டாலினையும் சரி திராவிட மாடலையும் சரி எதிர்க்கிற மாதிரியும் ஆக்ரோஷமாகவும் இல்லை. இப்போ தவெகவை மட்டும் எதிர்த்து பேசுகிறாரு. என்ன நடந்திருக்கும் இந்த இடைப்பட்ட காலங்களில்?
இல்லை, சீமானை பொறுத்த அளவுக்கு தமிழகத்தில் அரசியல்வாதிகளில் ஒரு வித்தியாசமானவர். அவர் என்னென்னு கேட்டிங்கன்னா, இயற்கையை நேசிக்கிறவர், அனைத்து தமிழ் சமூகமும் ஒன்றாக இருக்கும்னு சொல்கிறாரு. தொடர்ச்சியாக வந்து மக்கள் போராட்டங்களில் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தில் அவர் அடைக்க முடியாத அளவுக்கு, அது விவசாயிகள் போராட்டமாக இருந்தாலும் மீனவர்கள் போராட்டமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர் வந்து இயற்கை வளங்களை காப்பாதில் இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர் சமரசம் இல்லாமல் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காரு. அவர் மரியாதை நிமித்தமாக சில நேரங்களில் வந்து அரசியலில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பேசிட்டு தானே இருந்தார். இப்போ கூட அவர் சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட கடுமையாக பேசியிருந்தார்.
இல்ல இப்போ அதுதான், இப்ப இதுக்கு முன்னாடி அவர் பேசியதற்கும் இப்பொழுது பேசுவதற்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அதை நம்ம வந்து கூர்ந்து மக்களும் கவனிக்கிறாங்கல்ல.
ஆமாம், மக்கள் உறுதியாக கவனிப்பாங்க. அப்படி அப்படி மாற்றி பேசினா மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் தொடர்ச்சியாக கடுமையாக தான் பேசுகிறாரு. நான் கூட அதை பார்த்தேன். அதை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது
ஆனா விஜய் என்னுடைய தம்பி அப்படின்னு பேசினவரு, ஆனா இன்னைக்கு வந்து விஜயவே வந்து எதிர்த்து அவர் வந்து ஆக்ரோஷமா சர்ச்சையா பேசுறாரு இல்லையா?
இல்லை இல்லை, அரசியல் ரீதியாக உங்களுக்கு வந்து கருத்தியல் முரண்பாடு இருக்கிறப்ப ஆக்ரோஷமாக பேசுறேன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனைனா அண்ணன் முதல்ல நிற்பாருன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா கூட அண்ணனே ஆதரவாக குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படின்னா தன்னுடைய நிலையில் கட்சியில் கோட்பாடுகளில் வந்து நிலையாக இல்லை சீமான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. அவருடைய கொள்கையில் சரியாக இருக்கிறாரு.
ம்.
பாதிக்கப்படுறப்ப எனக்கும் அண்ணனுக்குமே சில முரண்பாடுகள் இருக்கலாம். எனக்கும் முரண்பாடுகள் இருக்கலாம். எனக்கு ஒரு பாதிப்பு வர்றப்ப, நான் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்படுறப்ப எனக்கு ஆதரவாக இருக்கிறார், அவ்வளோதானே தவிர அதுக்காக என்னை முழுமையாக என்னை ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லிட முடியாது. அண்ணனையும் நான் முழுமையாக ஏற்றுக்கிட்டோம்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அந்த மாதிரி வந்து சந்திக்கிறது என்ன சொல்ல முடியும்? ஒருத்தர் இறப்பில் சந்திக்கிறது அதையெல்லாம் நம்ம வந்து விவாத பொருளாக மாற்ற முடியும்.
இல்ல, எப்பொழுதுமே தனித்துதான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய சீமான், ஆனா அங்க சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் தனிச்சு போட்டியிடுவேன்னு சொன்னாரு. அது ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் அவருடைய பேச்சுக்களில் வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கேள்வியே.
இல்லை, எனக்கு ஒன்றும் முரண்பட்ட மாதிரி தெரியல. தொடர்ச்சியாக திமுக தொடர்ச்சியாக திமுக அவன் சரி விஜய் சரி கொள்கையில் மாறுபட்டு அது தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருக்கார்.
ம். ம்.
அதில் அவர் தமிழர் திராவிட அரசியலுக்கு எதிரான கருத்தியல் தானே வச்சுட்டு இருக்கிறார். திராவிட அரசியலுக்கு தொடர்ச்சியாக எதிரான கருத்துக்களை தான் அவர் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு, பேசிகிட்டு இருக்கிறாரு, போராடிட்டு இருக்கிறாரு.
நம்மளுடைய துணை ஜனாதிபதி ஒரு தமிழரே வந்து பாஜக நிறுத்தி இருக்காங்க. ஆனா தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்ல வந்து திமுக வேறொருவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வச்சிருக்கக்கூடியது வந்து நாங்க காங்கிரசினுடைய வேட்பாளருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தமிழருக்கே ஒரு திமுக திராவிட கட்சி வந்து சப்போர்ட் பண்ணலன்னா இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, அவங்க வந்து அப்படி பார்க்கறது இல்லை. அவங்க வந்து இப்போ நாங்கள்லாம் திமுக வந்து அவங்க வந்து எப்பயுமே என்ன நினைப்பாங்கன்னா, பிஜேபி எதிர்க்கிற மாதிரியே இங்கே ஒரு அவங்களுக்கு இங்கே ஒரு அரசியல் தேவைப்படுது தமிழகத்தில்.
யார் பாக்குறது இல்ல? ம். ம்.
பிஜேபியை அவங்க எதிர்க்கணும். அந்த எதிர்த்து அதில் இருக்கிற வர ஓட்டு அரசியலில் ஓட்டை வாக்கு பறிக்கணும், பிஜேபிக்கு எதிராக பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும்னு வழக்கமாக சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு அவங்க வந்து ஆனால் மறைமுகமாக கூட கொல்லைப்புறத்தில் கூட பிஜேபியோட தொடர்பு இருக்கா சொல்கிறாங்க. அது நமக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
அவங்க இதை பொறுத்தளவுக்கு அவங்க கூட்டணி அவங்க சிபிஆருக்கு எதிராக தான் இருப்பாங்கன்றதான் தோணுது. அவங்க பேசுகிறப்ப தொடர்ச்சியாக நேற்று கூட அவங்க கனிமொழி கூட அதான் சொல்லியிருந்தாங்கல்ல.
ம். இன்னைக்கு வந்து 30 நாள்ல ஜெயில்ல இருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா அவர்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அவருடைய மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுக்கு எம்பிக்கள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கட்சியினுடைய தலைவராக, அதாவது ஒரு தனி மனிதனாக நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? பரவாயில்ல, நல்ல சட்டம்,
இல்லை, அது வரவேற்புக்கூடியதான். ஊழல் செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு பயமாகவும் இருக்கும். அதே நேரம் அது வந்து தவறாக பயன்படுத்துகிற கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு வழக்கு ஏதோ ஒரு வழக்கு பதிவு பண்ணி மறுபடியும் அவரை 30 நாள் சிறையில் வச்சு அந்த பதவியை பறிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தை பொறுத்தளவுக்கு அது வரவேற்கக்கூடியது தான்.
இதை வரவேற்கக்கூடியது அப்படின்னா வந்து அனைத்து கட்சியுமே வந்து உள்ள போயிடுவாங்களே,
இல்லை, அது நமக்கு என்ன இருக்குது? அப்போ நேர்மையானவர்களாக வந்துடுவாங்கல்ல.
இதை அப்படியும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
நீங்கள் தவறு செய்கிறவர்கள்லாம் உள்ள போனால் நேர்மையான வந்துட்டு போகிறாங்களே.
ஏன்னா இப்போ அதிமுக திராவிட கட்சிகள் 2 இருக்கு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு. ஏன்னா எல்லாத்து மேலயுமே வந்து வழக்குகள் இருக்கு, இல்லாம எந்த கட்சியும் இல்ல அப்படின்னா எல்லாருமே உள்ள போயிடுவாங்க இல்லையா?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அதாவது அது என்ன, தவறு செஞ்சால் உள்ளே போயிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை.
ஏன்னா இப்ப விஜய் வராரு, விஜய் மேலேயே வந்து டாக்ஸ் வரி கட்டல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருக்கு இல்லையா?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அது இது இந்த சட்டத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம சரியாக தெரியுது. ஆனால் என்னன்னா, இது வந்து தவறாக பயன்படுத்திடக்கூடாது. இப்போ இடி ரைடெல்லாம் பண்ணுற மாதிரி இந்த சட்டத்தையும் தவறாக பயன்படுத்தி அரசியல் கட்சிகளை வந்து முடக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துருவாங்களோன்ற ஒரு சின்ன சந்தேகம் அது எல்லாருக்கும் இருக்கிறதான.
ம்.
அது எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்குது.
ம்.
இப்போ நமக்கே அந்த சந்தேகம் இருக்குது. சட்டம் சரியாக இருக்குன்னு நம்ம யோசனை பண்ணால் கூட இது தவறாக பயன்படுத்தி முடக்கிறதுக்கான அரசியல் கட்சிகளை அரசியல் தலைவர்களை முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா.
இப்போ ஐ பெரியசாமி வீட்டுல வந்து ரெய்டு நடத்தினாங்கல்ல சார். இப்போ அதுல வந்து காலையில 7 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நடத்திருக்காங்க. 900 கோடி வந்து நாங்க எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் எல்லாமே பரவிட்டு இருந்துச்சு. ஆனா இது அடுத்தடுத்த அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து திமுகவுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இடி ரைடு தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு.
ம்.
இடி ரைடு நடக்கிறப்ப பரபரப்பாக இருக்குது. என்ன எடுத்தாங்கன்னு இப்போ நீங்கள் சொல்லித்தான் எனக்கு 900 கோடி எடுத்திருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியும்.
இல்ல, அது ஒரு தகவலாக வந்திருக்கு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தகவல் இல்லை. நான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நான்.
ம்.
அப்படி சொல்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரியும். ஏதோ ஆவணங்கள் கைப்பற்றுறதுனா சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
இடி ரைடு தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள் மீது தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அந்த இடி ரைடு பண்ணுற அன்னைக்கு ஒரு நாள் 2 நாள் பரபரப்பாக இருக்கே தவிர அதுக்கப்புறம் யாருக்கும் இடி ரைடு பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரியோ இல்லை உண்மையாக என்னன்றது கூட தெரிய மாட்டேங்குது. அது நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் 2 நாள் 3 நாள் அது ஒரு பரபரப்பு செய்தியாக இருக்குதே தவிர அதில் எந்த அளவுக்கு சட்ட நடவடிக்கை இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது நமக்கு.
எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து ஆரம்பிச்சார் அவருடைய பிரச்சாரத்தை. இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. இதுல ஆம்புலன்ஸ் வந்து இடையில இடையில வருதுன்னு சொல்லிட்டு அவர் ஆக்ரோஷமாக பேசியிருந்தாரு. நம்ம இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களுடைய பிரச்சாரத்திலேயே நம்ம பார்த்தோம்னா அடிக்கடி கரண்ட் கட் ஆகும். கரண்ட் கட் ஆகும்போது அவரும் வந்து அந்த மாதிரிதான் பேசியிருந்தாரு. இது என்ன நிலைப்பாட்டை, எதனால வந்து எடப்பாடி அவர்களை வந்து இந்த மாதிரியான ஒரு தூண்டல்களை வந்து உருவாக்குறாங்க?
இல்லை, இப்போ
யார் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு மக்கள் மத்தியில் இப்போ பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. அது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று எல்லா பகுதியும், அது கொங்கு மண்டலம் இல்லாமல் எல்லா பகுதியிலும் நல்ல வரவேற்புக்குரிய நிகழ்வாக இருக்குது. அவர் என்னன்னா தொடர்ச்சியாக ஒரு நாள் இந்த ஆம்புலன்ஸ் வந்தனால அவர் இவ்வளவு கோவப்பட்டு சொல்லியிருந்தாருன்னா நம்ம அதை யோசிக்கலாம்.
ம்.
அவர் பல்வேறு கூட்டங்களில் இதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஆம்புலன்ஸ் குறுக்க வர்றது, இடைஞ்சல் பண்ணுற ஏற்படுத்துறன்றனால அவர் அதுன்னு உள்ள பேஷண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க, நோயாளி உள்ள இல்லைன்னு சொல்கிறாங்க.
நிச்சயமா.
அவங்கள கேட்டால் இல்லை இல்லை நோயாளி வந்து கூட்டு வர்றதுக்காக வந்தோம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க அரசு அனுமதி வாங்கி தான் அந்த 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 பகுதியில் கூட்டம் நடத்துவாங்க. நடத்திட்டு இருக்கிறப்ப ஆம்புலன்ஸு காவல்துறை என்ன பண்ணுது, அந்த பகுதி இல்லாமல் வேறு மாற்று வழி ஏற்பாடு பண்ணி கூட கொடுக்கலாம். இது ஏதோ திருப்பியும் அந்த வேண்டுமென்றே அந்த மாதிரி பண்ணுறாங்களோன்னு ஒரு சந்தேகம் எழத்தானே செய்யும்.
வேண்டுமென்றே செய்யக்கூடாது.
தொடர்ச்சி ஒரு நாள் வந்துன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தொடர்ச்சியாக அவர் போகிற கூட்டங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆம்புலன்ஸு குறுக்க வர்றப்ப அது வேணும்னே செய்கிற மாதிரி தானே சிந்திக்க வேண்டியது இருக்கு.
இல்ல, ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அதை அவங்கள பொறுத்தளவுக்கு அது சின்னது என்ன பெருசு என்ன, அவங்கள பொறுத்தளவுக்கு அது ஏதோ ஒரு மன ரீதியாக அவங்கள வந்து ஒரு அச்சுறுத்துறது, இல்லைன்னா அந்த கூட்டத்தை சலசலப்பு ஏற்படுத்துறது. அப்புறம் அது கோவப்பட்டு இந்த எடப்பாடியார் ஏதோ சொல்லிட்டாரு என்னப்பான்னு சத்தம் போட்டார் இல்லையா, அது மாதிரி அதை வந்து பெருசாக வந்து எடப்பாடி இப்படி கோவப்படுறாரு அப்படின்ற மாதிரி.
மா. சுப்பிரமணியம் சொல்லியிருந்தாரு, நாவடக்கம் தேவை, இதெல்லாம் ஒரு பேச்சா ஒரு தலைவருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு.
இல்லை இல்லை, திமுகவெல்லாம் நாவடக்கத்தை பற்றியே பேச வேண்டியதில்லை. திமுக நாவடக்கத்தை பற்றி பேசலாமா?
ம்.
திமுக தான் இன்னைக்கு ஆபாசத்தின் உச்சமே திமுக தானே. திமுக போய் நாவடக்கத்தை பற்றி பேசலாமா?
ஆபாசத்தின் உச்சம்னா இப்போ வைரமுத்து பேசினாரு, அதை வச்சு சொல்றீங்களா?
இல்லை, வைரமுத்து பேசுறது மட்டும் இல்லை, அவங்க மேடை பேச்சாளர்லாம் பேசுகிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
எப்படி பேசுகிறான்னு பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்றீங்களா?
சிவாஜி கிருஷ்ணன்லாம் பேசுகிறத பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஒரு தடவை வழக்கு பதிவு பண்ணாங்க, தொடர்ச்சியாக வழக்கு பதிவு பண்ணதுக்கப்புறம் அது தொடர்ச்சியாக பேசிகிட்டே தான் இருக்கார், பேசிகிட்டே தான் இருக்கார்.
ம். பொன்முடியில அமைதி ஆயிட்டாரு சார். அப்புறம் அவரெல்லாம் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அவர் அமைச்சர் பதவி எடுத்து அமைச்சர் பதவி போயிடுச்சு, அதனால் அவர் அமைதியாக இருக்கிறார். இல்லை, அவங்க அந்த அந்த மாதிரி பேசி பழக்கப்பட்டவங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம குறை சொல்கிறது இல்லை, அவங்க அந்த ரத்தத்திலே ஊறிடுச்சு அவங்களுக்கு. அதனால இனி வர்ற காலங்கள்லாவது நீலாம் மாற்றிக்குவாங்களான்றது பார்ப்போம்.
பாஜக அதிமுக கூட்டணி வந்து இப்போ வலுவா இருக்கு அப்படின்னு வந்து அதிமுகவும் பாஜகவும் தான் சொல்லிக்குது. கூட்டணியில யாருமே வந்து சேர்ற மாதிரி எதுவும் தெரியலையே. எப்படி இருக்கும் 2026 தேர்தல்?
இல்லை, 2026 பொறுத்தளவு அது கொஞ்சம் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு கடினமான ஒரு தேர்தலாக தான் இருக்கும்.
கடினமான ஒரு இது இருக்கு.
அது திமுக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் பெரிய அளவில் வந்து வெற்றியை ஈஸியாக எடுத்துடலாம்னு சொல்ல முடியாது.
ம்.
அது கடுமையானதாக தான் இருக்கும். இந்த 26 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு ஒரு புது வகையான தேர்தலாக தான் இருக்கும்.
மதுரை மாநாடு இன்னைக்கு நடக்க இருக்கு தாவேக்காவோடது. இப்போ அடுத்தது எதிர்க்கட்சியா, அதாவது விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சியாக உட்கார்ந்த மாதிரி விஜய் அவர்களும் வந்து 2026ல எதிர்க்கட்சியாகவாவது வருவாரா?
இல்லை, எதிர்கட்சியாகிற அளவுக்கு இப்போ அவர் ஏதாவது ஒரு தேர்தலை இல்லை, ஒரு தேர்தலை சந்தித்து ஒரு இவ்வளோ வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாருன்னு சொன்னால் நம்ம அது எதிர்கட்சியாக வர்றாரு, இல்லை ஒரு 4 எம்எல்ஏ வர்றாருன்னு பேசலாம்.
கெப்பாசிட்டி இல்லைங்கிறீங்களா? ம்.
இது வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இடைத்தேர்தல் நிறையா வந்துச்சு.
தன்னுடைய பலத்தை நிரூபிக்கல.
இது வரைக்கும் பலத்தை நிரூபிக்காத ஒருத்தரை வந்து நீங்கள் எதிர்கட்சியாக ஒரு பலமுள்ள எதிர்கட்சி இருக்கிறப்ப விஜயை கொண்டாந்து நீங்கள் எதிர்கட்சியாக நிப்பாட்டி வந்துருவாருன்னு சொல்கிறதே அது ஒரு தவறான செய்தி தானே, ஒரு பொய்யான தானே.
ம்.
அது எப்படி வர முடியும்? அவர் மக்களை சந்திச்சு வாக்கு வாங்கியிருந்தா தான் சொல்ல முடியும். இப்போ சீமான் 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாருன்னு அவர் சொல்லலாம், நான் பெரிய 3வது பெரிய கட்சின்னு அவர் சொல்லலாம். ஆனால் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, மக்கள்கிட்ட 32 லட்சம் ஓட்டு அவருக்கு போட்டிருக்கிறாங்க, அதனால அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி ஐயாவை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து இப்போ எதிர்கட்சி தலைவர், ஏற்கனவே அவங்க தொடர்ச்சியாக எல்லா தேர்தலையும் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே தேர்தலை சந்திச்சவங்க. பாமக இருக்குன்னா பாமக மாட்டாளி வச்சு 4% ஓட்டு வாங்கினது அது வாங்கியிருக்காங்க. அப்படி தேர்தலையே சந்திக்காத ஒருத்தரை ஒரு எதிர்கட்சி அளவுக்கு உயர்ந்துருவாருன்னு இப்போ கமலஹாசன் வரப்ப அப்படித்தான் சொன்னாங்க, விஜயகாந்த் வரப்ப அப்படித்தான் சொன்னாங்க. விஜயகாந்த் கூட நின்று மக்களை சந்திச்சு ஒரு 8% வரைக்கும் வாக்குலாம் வாங்கினாங்க. இவரை பொறுத்தளவுக்கு இன்னும் தேர்தலே சந்திக்கல, ஆனால் வந்துருவார் வந்துருவாருன்னு அந்த சினிமா படம் வெளியிடுறப்ப எப்படி பெரிய அளவில் ஓப்பனிங் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இப்போ கட்சி ஆரம்பிச்சது இது அப்படி பெரிய அளவில் அப்படி பண்ணுறாங்க.
<laughs>
அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. இருக்கும், மக்கள் செல்வாக்கு இருக்குது, அதில் நம்ம ஒன்றும் சொல்ல வரல.
இன்னைக்கு
ஆனாலும் எதிர்கட்சி அளவுக்கு உட்காந்துற அளவுக்கோ இல்லை பெரிய அளவில் வாக்கு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு குறைவு.
மாம்பழம் உனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு விநாயகரும் முருகரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இன்னைக்கு பாமகவே வந்து விரிசல்ல இருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவங்களும் வந்து வன்னிய கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆனா வாக்குகள் பிரிஞ்சு போகுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எந்த கட்சிக்குமே அது தெரியல. நீங்க கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வாக்கு பிரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் சரி, அன்புமணி அவர்களும் சரி, சின்ன சின்ன அது சின்ன முரண்பாடுகள் தான், அதெல்லாம் சரியாயிரும்.
ம்.
தேர்தலுக்குள்ளே அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. இப்போ சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க.
அதான் சரி பண்ணிடுவாங்க. ஆ.
அவங்கெல்லாம் வந்து சரியானா தான் தமிழர்களுக்கு அது ஒரு ஆமாம் ஆமாம் அப்பா அம்மானுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதை அவங்க சரி பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
இது அப்பா மகனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பெருசு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? ம்.
ஏன்னா அவங்க
ஆனா தேர்தல் ஆணையமே வந்து இத சரி பண்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருந்துச்சு இல்லையா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை, சும்மா அவங்க சொல்லுவாங்க. தேர்தல் ஆணையத்தில் என்ன இருக்க போகுது, அவங்களே பேசி முடிவெடுத்து இல்லை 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 மாம்பழம் அவங்களோட தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
மாம்பழம் எனக்கு தான் வேணும், எனக்கு தான் சொந்தம்னு சொன்ன மாதிரி. ம்.
அவங்களுக்குள்ளேயே அது சமரசமாயிருவாங்க, தேர்தலுக்கு முன்னாடியே சமரசமாயிருவாங்கன்னு நான் எங்களை மாதிரி இருக்கவங்களாம் நம்புகிறோம்.
ம்.
இல்லை, ஏன்னா அவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறது தான் எல்லா தமிழ் சமூகத்துக்கும் ஒரு பலம்.